அரசு இந்த மண்ணின் பூர்வகுடிகளை பாதுகாக்க தவறுகிறது. காவல்துறை பாதிக்கப்பட்டவனையே வேட்டையாட துடிக்கிறது. அரசியல்வாதிகள் வழக்கம் போல சாதிய பயங்கரவாதிகளை செல்ல பிள்ளைகளாக அழைத்துக் கொண்டு நகர்வலம் வருகிறார்கள். எல்லா வழிகளும் அடைத்து விட்டன. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இடதுசாரி அமைப்புகளிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். இன்றைக்கு தீவிரமாக இஸ்லாமிய அமைப்புகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்கள் மதம் மாறி இருக்கிறாங்க. இவை எங்க போனாலும் போர்க்குணத்தோடு இருப்பான். அநீதிகளுக்கு எதிராக, தன் கண் முன்னே நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக கலக குரலை எழுப்பிக் கொண்டே இருப்பான். தன் கண் முன்னே நடக்கிற அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து போராடுவான். போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அதிகாரத்தில் அமர்த்துவதற்காக MBC பட்டியல் சாதியைச் சேர்ந்த ஒரு கும்பல் ஊர் ஊரா போய் அந்த சமூகங்களிலே தன்னை ஆதிக்க சமூகமாக கற்பனை செய்து கொண்டு நகர்ப்புறங்களிலே ஒப்பந்த பணியாளர்களாக மிகவும் பரிதாபத்திற்குரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களிடம் போய் சாதி வெறியை ஊட்டுகிறார்கள். தமிழ்மாறனும் கரிகாலனும் முத்துப்பாண்டியனும் தினேஷ் மல்லரும் சாதி ரீதியாக தேவேந்திரகுல வேளாளர்களிடம் பேசி பிற சமூகங்களை தாக்கி பேசுகிறார்கள், சாதி பிரச்சனைகளை தூண்டுகிறார்கள். பெரிய திரைக்கதை வசனத்தை எழுதி இவர்களெல்லாம் சிறையில பிடிச்சு போட்டுட்டா இந்த நாடு முழு விடுதலை அடைந்து விடும் என்று ஒரு கட்டுக்கதையை கட்டி வச்சுக்கலாம். நாங்கள் ஒரு எல்லை வரைதான் ஜனநாயகம் பேச முடியும். தொடர்ந்து எங்கள் மீது வன்முறை பிரயோகிக்கப்பட்டால் வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல் நாங்கள் வன்முறையை வன்முறையால் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாய சூழலை இந்த அரசும் காவல்துறையும் சாதிய பயங்கரவாதிகளை பாதுகாக்கிற அரசியல் கட்சிகளும் அப்படி ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அளவிலே சாதி படுகொலைகள், சாதி பிரச்சனைகள், சாதிய வன்முறைகள் கண்காணிப்பதற்காக ஒரு பெரிய கமிட்டி இருக்கிறது, விழிகன் கமிட்டி. அந்த விழிகன் கமிட்டியினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், மாவட்ட அளவில் தலைவர் அந்த மாவட்ட ஆட்சியர். இந்த நாட்டின் முதலமைச்சர் இந்த நாட்டிலே நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளை, வன்முறைகளை, சாதிய வெறியாட்டங்களை தடுக்க தவறினால் அவர்தான் குற்றவாளி. அவர் மீது தான் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர் தான் பொறுப்பு வச்சிருக்கிறாரு. நான் தடுக்கிறேன், இந்த கமிட்டிக்கு நான் தலைவராக இருக்கேன்னு பொறுப்பை வைத்துக் கொண்டிருக்கிற முதல்வர் மீது தான் வழக்கு பதிவு செய்யணும். அப்படி வழக்கு பதிவு செய்வதற்கு இங்கு சட்டமும் சமூகமும் சரியாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அரசு அரசு மண்ணின் பூர்வகுடிகளை பாதுகாக்க
இந்த மண்ணின் பூர்வகுடிகளை பாதுகாக்க தவறுகிறது.
தவறுகிறது. காவல்துறை பாதிக்கப்பட்டவனே வேட்டையாட துடிக்கிறது.
பாதிக்கப்பட்டவனே வேட்டையாட துடிக்கிறது.
அரசியல்வாதிகள் சாதிய பயங்கரவாதிகளை அழைத்துக் கொண்டு நகர்வலம் வருகிறார்கள்.
சாதிய பயங்கரவாதிகளை செல்ல பிள்ளைகளாக அழைத்துக் கொண்டு நகர்வலம் வருகிறார்கள்.
எல்லா வழிகளும் அடைத்து விட்டன.
எல்லா தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இடதுசாரி அமைப்புகளிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள்.
தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இவர்கள் மீது ஏவப்படுகிற வன்முறையை நம்மால் தடுக்க முடியலன்னா என்ன செய்வான்? இவன் ஆயுதம் தாங்குவான்.
இன்றைக்கு தீவிரமாக இஸ்லாமிய அமைப்புகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயுதம் தாங்கி இடதுசாரி குழுக்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள்.
உடனே இவனை நக்சலைட் அமைப்புகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்கள் மதம் மாறி இருக்கிறாங்க. இவன் எங்க போனாலும் போர்க்குணத்தோடு இருப்பான். அநீதிகளுக்கு எதிராக, தன் கண் முன்னே நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக கலக குரலை எழுப்பிக் கொண்டே இருப்பான்.
தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இடதுசாரி அமைப்புகளிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள்.
தன் கண் முன்னே நடக்கிற அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து போராடுவான்.
இன்றைக்கு தீவிரமாக போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அதிகாரத்தில் அமர்த்துவதற்காக MBC பட்டியல் சாதியைச் சேர்ந்த ஒரு கும்பல் ஊர் ஊரா போய் அந்த சமூகங்களிலே தன்னை ஆதிக்க சமூகமாக கற்பனை செய்து கொண்டு நகர்ப்புறங்களிலே ஒப்பந்த பணியாளர்களாக மிகவும் பரிதாபத்திற்குரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களிடம் போய் சாதி வெறியை ஊட்டுகிறார்கள்.
இஸ்லாமிய அமைப்புகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்கள் மதம் மாறி இருக்கிறாங்க. இவ எங்க போனாலும் போர்க்குணத்தோடு இருப்பான். அநீதிகளுக்கு எதிராக, தன் கண் முன்னே நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக கலக குரலை எழுப்பிக் கொண்டே இருப்பான். தன் கண் முன்னே நடக்கிற அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து போராடுவான். தன்னை ஆதிக்கம் செய்ய நினைப்பவனை அடித்து வீழ்த்துவான். இதுதான் வரலாறு. இவன் இடதுசாரி பண்பு கொண்டவன். எந்த நேரத்திலும் இவன் தன்னுடைய போர்க்குணத்தை வெளிப்படுத்த தயங்க மாட்டான்.
தமிழ்மாறனும் கரிகாலனும் முத்துப்பாண்டியனும் தினேஷ் மல்லரும் அவர்களை குறிவைத்து இந்த அரசே சாதிய பயங்கரவாதிகளின் கைகளிலே ஆயுதங்களை கொடுத்து அமைப்புகளை கட்டி இந்த சமூகத்திற்கு எதிராக மாபெரும் வன்முறையை அரசியல் ரீதியாக முன்னெடுக்கிற ஒரு பெரிய வேலை திட்டம் தென் தமிழ்நாட்டு படுகொலைகள் மூலமாகவும் தாக்குதல் மூலமாகவும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
எனவே சாதி ரீதியாக தேவேந்திர குல வேளாளர்களிடம் பேசி பிற சமூகங்களை தாக்கி பேசுகிறார்கள், சாதி பிரச்சனைகளை தூண்டுகிறார்கள். பெரிய திரைக்கதை வசனத்தை எழுதி இவர்களெல்லாம் சிறையில பிடிச்சு போட்டுட்டா இந்த நாடு வந்து முழு விடுதலை அடைந்து விடும் என்று ஒரு கட்டுக்கதையை கட்டி வச்சுக்கலாம். நாங்கள் ஒரு எல்லை வரைதான் ஜனநாயகம் பேச முடியும்.
போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரயோகிக்கப்பட்டால் அமர்த்துவதற்காக MBC பட்டியல் சாதியைச் சேர்ந்த ஒரு கும்பல் ஊர் ஊரா போய் அந்த சமூகங்களிலே தன்னை ஆதிக்க சமூகமாக கற்பனை செய்து கொண்டு நகர்ப்புறங்களிலே ஒப்பந்த பணியாளர்களாக மிகவும் பரிதாபத்திற்குரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களிடம் போய் சாதி வெறியை ஊட்டுகிறார்கள்.
தொடர்ந்து எங்கள் மீது வன்முறை அதிகாரத்தில் வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல் நாங்கள் வன்முறையை வன்முறையால் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாய சூழலை அரசும் காவல்துறையும் சாதிய பயங்கரவாதிகளை பாதுகாக்கிற அரசியல் கட்சிகளும் அப்படி ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இதெல்லாம் நாம் அம்பலப்படுத்தி பேசுகிற போது தமிழ்மாறனும் கரிகாலனும் முத்துப்பாண்டியனும் தினேஷ் மல்லரும் சாதி ரீதியாக தேவேந்திரகுல வேளாளர்களிடம் பேசி பிற சமூகங்களை தாக்கி பேசுகிறார்கள், சாதி பிரச்சனைகளை தூண்டுகிறார்கள்னா பெரிய திரைக்கதை வசனத்தை எழுதி இவர்களெல்லாம் சிறையில பிடிச்சு போட்டுட்டா இந்த நாடு வந்து முழு விடுதலை அடைந்து விடும் என்று ஒரு கட்டுக்கதையை கட்டி வச்சுக்கலாம். ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை அடித்தார்கள், இந்தியர்கள் ஆங்கிலேயர்களை திருப்பி அடித்தார்கள், அதற்கு பெயர் விடுதலை போராட்டம் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர்களை அடிப்பவர்களை தேவேந்திரகுல வேளாளர்கள் திருப்பி அடிக்கிறார்கள் என்றால் அதுதான் விடுதலை போராட்டம். இந்த நாட்டில் நான் சுயமரியாதையோடு இந்த வீதிகளிலே நடக்க முடியவில்லை, நான் கல்விக்கூடங்களிலே போய் அறிவு பெற முடியவில்லை, நான் தொழில் வணிகத்திலே பயணிக்க முடியவில்லை என்று சொன்னால் என்னை நீங்கள் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்றுதான் பொருள். இதிலெல்லாம் எனக்குரிய பங்கீட்டை, எனக்குரிய உரிமையை நான் பெறுவதற்கு முயற்சிப்பதற்கு பெயர் விடுதலை போராட்டம் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழ் நிலத்தினுடைய இந்திய மண்ணினுடைய தெற்காசிய மண்ணினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் ஒரு எல்லை வரைதான் ஜனநாயகம் பேச முடியும். தொடர்ந்து எங்கள் மீது வன்முறை பிரயோகிக்கப்பட்டால் வைரத்தை வைரத்தால் அறுப்பது போல் நாங்கள் வன்முறையை வன்முறையால் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாய சூழலை இந்த அரசும் காவல்துறையும் சாதிய பயங்கரவாதிகளை பாதுகாக்கிற அரசியல் கட்சிகளும் அப்படி ஒரு சூழலை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் வன்முறையை கையில் எடுத்தால் என்ன நடக்கும் என்பதை 90களின் மத்திய காலத்திலே நாங்கள் வரலாறாக பதிவு செய்து வைத்திருக்கிறோம், கதையாக அல்ல. நீ பிறப்பதற்கு முன்பே பாண்டியன் என்று நாங்கள் யாரையும் சொல்லி உசுப்பேற்ற வேண்டிய அவசியம் சமூக அரசியல் அறிவு தளங்களில் பயணிக்கக்கூடிய எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய வரலாற்றை இந்த நாட்டினுடைய அறிஞர் பெருமக்கள், ஆங்கிலேய அறிஞர்கள் எல்லாம் பேசி முடிச்சிட்டான். அரைத்தமாவே திரும்ப அரைக்கிற வேலையை நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வரலாறை படைக்கிற ஒரு சமூகம் வரலாறை பேசிக்கொண்டு மட்டுமே இருக்கும் என்று மனப்பால் குடிக்காதீர்கள். அது ஒரு எச்சரிக்கை தான். எங்களை ஆயுத போராட்டத்தை நோக்கி தள்ளி கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அதனுடைய பலனை அனுபவிக்க போவது நீங்க தான், நாங்க கிடையாது. இந்த மண்ணிலே நான் சுயமரியாதையோடு வாழ முடியாது, எனக்கான ஆட்சி அதிகாரத்தில் எனக்கு எந்த பங்கும் கிடையாது, எனக்கு இடப்பங்கீட்டிலே எனக்கு சரியான உரிமை கிடையாது, தொழில் வணிகத்திலே நான் வளர முடியாது, கல்விக்கூடத்திற்கு போக முடியாது, கோவில்களே நுழைய முடியாது என்று சொன்னால் தடுப்பு அரண்களை தகர்த்து எறிந்து எங்களுக்கு மறுக்கப்பட்ட எல்லாவற்றையும் கைப்பற்றக்கூடிய அத்தனை வளங்களும் ஆற்றல்களும் இந்த இனத்திற்கு உண்டு. வரலாறு அதைத்தான் உணர்த்துகிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய அத்தனை செய்திகளும் அத்தனை விடயங்களும் இந்த சமூகத்திற்குள் இருந்து திருடப்பட்டிருக்கிறது. சும்மா வரலாறை பேசி வம்பிழுக்கிறது, ஜாதி வன்முறை தூண்டுறது, இது எங்களுடைய வேலை திட்டம் அல்ல. இந்த தமிழ் நிலத்திற்கு ஒரு சரியான தலைமையை கொண்டு வர வேண்டும். ஆட்சி அதிகாரங்களிலே இந்த மண்ணின் மைந்தர்கள் அமர வேண்டும். இந்த தமிழ் நிலத்தினுடைய விடுதலை தான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த தேசிய இனங்களுடைய விடுதலையாக அமைய வேண்டும், தெற்காசிய விடுதலையாக அமைய வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக நாங்கள் ஒரு அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஜாதி அரசியல், இனவெறி அரசியல்னு பெயிண்ட் அடிக்கிற வேலையை இந்த அரசும் காவல்துறையும் இந்த அரசியல் கட்சிகளும் வேற எங்கேயாவது பார்க்கணும். நாங்கள் வண்ணம் பூச வேண்டும் என்று நினைத்தால் எதிரில் இருக்க எல்லாத்தையும் கருப்பாக மாற்றக்கூடிய அத்தனை தந்திரங்களும் வியூகங்களும் உத்திகளும் எங்கள்கிட்ட இருக்கு. நாங்கள் எங்கள் இளைஞர்களிடம் அதை கடத்தாமல் வைத்திருக்கிறோம். அறச்சீற்றமும் போர்க்குணமும் இணைந்த பண்பு தான் எங்களுடைய இந்த பூர்வகுடி மக்களுடைய பண்பாக இருக்கிறது. எச்சரிக்கிறோம். தொடர்ந்து சாதி படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் தீவிரமாக சமூக கண்காணிப்பு நல்லிணக்க குழுக்களை அமைத்து இனியும் இந்த மண்ணிலே ஒரு உயிரும் சாதியின் பெயரால் பறிபோகாத வண்ணம் அரசு கண்காணிக்க முன்வர வேண்டும். அத்தகைய கண்காணிப்பு குழுக்களிலே சமூக செயல்பாட்டாளர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். தொடர்ந்து அரசு காவல்துறை தவறிழைத்தால் வீட்டில் ஏதோ 2 ஆண்டுகளுக்கு முன்பு 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வழக்கு இருக்கும். அவன் நீதிமன்றத்தில் வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வான். ஒரு வேலைக்கு போய் கூலி வேலைக்கு போய் வீட்டில் பொண்டாட்டி பிள்ளையோட இருக்கான். விசாரணை என்கிற பெயர், உங்க பக்கத்து ஊர்ல சாதி கொலை நடந்துட்டு விசாரணைக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லி அந்த இளைஞர்களை கொண்டு சிறைப்படுத்தி பொய் வழக்கு போட்டு சிறைப்படுத்தி மீண்டும் மீண்டும் சாதிய பயங்கரவாதிகள் என்ன நினைக்கிறார்களோ அதற்கேற்பவே இங்க இருக்கக்கூடிய காவல்துறை காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாநகர பகுதியில் கடந்த 2 மாதத்தில் எத்தனையோ சாதிய சிக்கல்கள், சாதிய மோதல்கள் நடக்கு. அத்தனையும் இரு தரப்பின் மீதும் வழக்கு என்கிற ஒரு மோசமான ஆங்கிலேயர் காலத்தை இந்த உத்தியை பயன்படுத்தி இந்த வழக்குகள்லாம் சமரசத்தில் முடிக்கிறாங்க. சமரசங்கள் மட்டுமே சாதிய பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்துகிற வழிமுறையாக ஒருபோதும் இருக்காது. அப்படி சமரச இந்த சாதிய பயங்கரவாதிகளுக்கு அவர்களினுடைய வெறியாட்டங்களுக்கு தீர்வாக இருக்கும் நினைச்சதுனாலதான் முத்துகிருஷ்ணன் வெட்டி சாய்க்கப்பட்டான், தீபக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டான், ராமர் பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறான், பசுபதி பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார், மாவீரன் கர்ணன் படுகொலை செய்யப்படுகிறார். 1979 நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தமல்லி முருகையன் படுகொலை செய்யப்படுகிறார். இடதுசாரி இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த மாடக்கோட்டை சுப்பு படுகொலை செய்யப்படுகிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருந்த சிலுவை முத்து படுகொலை செய்யப்படுகிறார். படுகொலைகள் எல்லாம் பட்டியலிட்டு அவர்களுடைய அரசியல் பின்னணிகள் எல்லாம் தொகுத்து பார்த்தால் ஆட்சி அதிகாரங்களில் இருப்பவர்களும் அவர் அதிகாரத்தின் கூலிப்படைகளாக இருக்கக்கூடிய சாதிய பயங்கரவாதிகளும் சாதிய பயங்கரவாதிகளுக்காக இந்த மக்களை பதப்படுத்துகிற வேலைகளை பார்க்கிற காவல்துறைகளும் எல்லாருமே இந்த சமூகத்திற்கு எதிராக திட்டமிட்டு ஆட்சியாளர்களால் அதிகாரத்தில் இருப்பவர்களால் இந்த சமூகத்திற்கு எதிராக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்டவர்கள். தங்க ஊசி என்பதற்காக கண்ணில் குத்திக் கொள்ள முடியாது. பூர்வகுடிகளை எதிர்ப்பவர்களும் தமிழ்நிலத்தை சார்ந்தவர்கள் தான் என்று சொன்னாலும் அவர்களும் எதிரிதான். அத்தகைய எதிரிகளுக்கு துணை போகக்கூடிய எல்லோரும் எங்களுக்கு எதிரிகள் தான். எங்களுடைய எதிரி என்பதை விட நாங்கள் எதை எதிர்க்கிறோம் என்று சொன்னால் சமூக அநீதிகளை எதிர்க்கிறோம், அடக்குமுறைகளை எதிர்க்கிறோம், ஆதிக்க போக்குகளை எதிர்க்கிறோம், லஞ்சம் ஊழலை எதிர்க்கிறோம், வள கொள்ளைகளை எதிர்க்கிறோம். நாங்கள் இதையெல்லாம் எதிர்ப்பதனால் எங்களை வன்முறையாளர் என்று கத்தியை எங்கள் பக்கம் திருப்புகிற வேலையை ஆட்சியா அதிகாரத்தில் இருப்பவர்களும் காவல்துறையும் தொடர்ந்து செய்யுமானால் அவர்களுக்கு நாங்கள் எப்போதும் ஒரு உறுத்துகிற நெஞ்சிலே கிடந்து உறுத்துகிற நெருஞ்சி முல்லை போன்று ஒரு சமூக திரளாக மாறுகிற காலகட்டம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்துங்கள் என்பதை இதை ஒரு கோரிக்கையாக வலியுறுத்திக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக 2011, 12, 13 ஆண்டுகளில் தென் தமிழ்நாட்டிலே பல்வேறு படுகொலைகளுக்கு காரணமாக இருந்த முன்னாள் முதலமைச்சரும் போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஆதரிக்கக்கூடிய அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட MBC பட்டியல் சாதி கும்பலை கட்டுப்படுத்தி இந்த மண்ணிலே சமூக நல்லிணக்கத்தை நிலவச் செய்ய அரசும் காவல்துறையும் முழுமையான நடவடிக்கைகளை முடுக்கி விட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.